அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அருண். நான் திருப்பரங்குன்றத்துல முதல் படை வீட்டில் தான் நான் இருக்கேன். என்னுடைய உரிமைக்காண்டியும் என்னுடைய மலையைக்காண்டியும் என்னோட கோயிலுக்காண்டியும் பாதுகாக்கிறக்காண்டி இந்த வீடியோ வந்து நான் உங்களை பகிர்ந்துக்கிறேன். எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருந்து நம்ம எல்லாரும் செயல்படணும். பிப்ரவரி நாலாம் தேதி நம்ம எல்லாருமே வந்து ஒற்றுமையா நிக்கணும். ஆஹ் நான் அந்த நான் பிறந்தவங்க தான், எங்க அம்மா பிறந்தீங்க தான், எனக்கு பையன் பிறந்திருக்கேன், அவன் பிறந்தீங்க தான், எங்க தாத்தா பிறந்தீங்க தான். நாலு தலைமுறையா நான் அந்த ஊர்ல வசிச்சுட்டு வரேன். இந்த ஊர்ல தான் இருக்கேன். அதாவது திருப்பரங்குன்ற ஊர்ன்றதுல திருப்பரங்குன்ற கிராமத்துல நான் ஒரு மக்களா ஒரு இளைஞரா நான் செயல்பட்டுட்டு வரேன் இந்த நிமிஷம் வரையும். அந்த மாதிரி நீங்களும் திருப்பரங்குன்ற இளைஞர்கள் வந்து நிறைய பேர் இந்த ஊர்ல இருந்திருப்பீங்க. இப்போ வரையும் நம்மளை பாதுகாக்கிறதே திராசு தான், அந்த முருகன் தான். அந்த முருகனுக்கே ஒரு பிரச்சனை அப்படின்றப்ப நம்ம எல்லாரும் இந்த ஜாதி இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கோயிலுக்காண்டி, நம்ம உரிமைக்காண்டி, நம்ம கிராமத்துக்காண்டி நம்ம எல்லாரும் ஒற்றுமை நின்றா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். என்னதான் மாற்று மயத்துல நம்ம கூட என்னதான் நட்பு ரீதியா மாமா மாப்பிள்ளன்னு பழகுனா கூட, ஆனா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, அவங்க வந்து என்ன பண்ணாலும் மதம் வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நம்ம இப்போ வரையுமே பழக்கம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு தான் நீங்க நம்ம இந்த நிலைமையில வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம திருப்பூர் இளைஞர்கள், பொதுமக்கள், வளரக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து அரசியல் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என்னுடைய உரிமை, அந்த உரிமைக்காண்டி நான் நிக்கிறேன். யார் எனக்கு தனிப்பட்ட முறையில வந்து ஆஹ் இவன் இப்படி இருக்கான், இந்த மாதிரி பண்றேன், ஆஹ் இவன் வந்து இப்படி மதத்துக்காண்டி போறான்னு யாரும் நினைக்காது. என்னுடைய உரிமைக்காண்டி நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான். அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நம்ம திருப்பரங்குன்றத்துல எப்படி பார்த்தாலும் ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் குறையாம இருப்பீங்க. வீட்டுக்கு ஒருத்தர் வந்து நின்றா போதும், அதுவே பெருமை தான், அதுவே சந்தோஷம் தான். என்னைக்கா இருந்தாலும் நம்ம உரிமையை மட்டும் யாருமே விட்டு கொடுக்க கூடாது. அந்த உரிமை நம்மகிட்ட இருந்து கொடுங்க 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 கொடுங்க. என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு இழப்பு தான். இழந்ததை நம்ம மீட்டு மீட்டு வரணும், மீட்டுறணும். அதுக்காக தான் இப்ப நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். எல்லாரும் பிப்ரவரி நாலாம் தேதி கண்டிப்பான முறையில் வந்துருங்க. ஆஹ் எப்படி சொல்றது, இந்த மலையில நான் வந்து போவேன், சாமி கும்பிடுவேன், காசிநாத் சுவாமி கோயில் போவேன், சாமி கும்பிடுவேன், எல்லா இடத்துக்கும் போவேன் வருவேன். அப்ப வந்து ஃப்ரீடம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம வந்து எதுவுமே மாத்திரம் நம்ம பெருசா நினைக்கல, நம்ம உரிமையை நம்ம கேட்கிறோம். ஆனா மாற்று மதத்துல என்ன பண்றாங்க, எனக்கு மதம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள அகைன்ஸ்டாகி வர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப உங்க பழக்கத்துல கண்டிப்பா அப்படி போனவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாத்துலயும் நீங்க சொல்லி புரிய வைங்க. என்னைக்கா இருந்தாலும் மொழியை வந்து நம்மளுக்கு தான் சொந்தம், இந்த ஊர் நம்மளுக்கு தான் சொந்தம். அதை மட்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா இது கண்டிப்பான முறையில் வந்து திருப்பரங்குன்றம் ஆறு படையில முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அந்த ஊர்ல பிறந்திருக்கணும்னா அது பெரிய புண்ணியம். அந்த புண்ணியத்தை வந்து அந்த புனித இடத்த வந்து நிறைய தீய சக்தி வந்து அழிக்கணும், அந்த புண்ணியத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த இடத்த வந்து நம்ம என்னைக்குமே விட்டு விடக்கூடாது. அதை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்மளோட வேலை. அதுக்காண்டிதான் முடிய அந்த திராசு வந்து அவங்க படைச்சிருக்காங்க திருப்பரங்குன்றத்துல. என் பிள்ளைய என் மக்கள் என்னை பார்ப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே நான் பார்ப்பேன் அப்படின்றதுக்காண்டி அந்த ஊர்ல நம்ம படைச்சிருக்காங்க கடவுள். அப்ப அவர் நம்ம வந்து கண்டிப்பா வந்து நம்ம பண்ணணும். பிப்ரவரி நாலாம் தேதி கண்டிப்பா மீட் பண்றோம். நம்ம உறுதி அன்னைக்கு தான் நம்ம ஜெயிப்பு, நம்ம தான் உறுதியா நம்ம ஜெயிக்கிறோம்.